Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க். ஸோ நம்ம பேஸ்மெண்ட்லேருந்து up to roof வரைக்கும் செங்கல் கட்டுமானத்தில் என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது, எங்கெங்கெல்லாம் தவறு நடக்குது, அந்த தவறை வந்து செய்யாமல் நம்ம தவறு செய்யாமல் எப்படி நம்ம வந்து செங்கல் கட்டுமானத்தை கட்டுறது அப்படிங்கிறது நம்ம நிறையா சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். ஏன்னா வீடுங்கிறது எல்லாத்தோடைய கனவுன்னு தெரியும். அந்த கனவை வந்து நம்ம வந்து நனவாக்கிறதுக்காக எங்கெங்கெல்லாம் தவறு நடக்காமல் நம்ம வந்து பில்டிங் கட்டணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து செங்கல் கட்டுமானம் வந்து அப் டு ரூஃப் வரைக்குமே நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணும்போது எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து கவனிக்க வேண்டிய அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் நம்ம வந்து என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து ஒரே நேர் வரிசையில் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஸோ காலம் டு காலம் வந்து நம்ம வந்து நூல் கட்டி ஒவ்வொரு வரியும் ஆஷ் பண்ணும்போது அந்த வரி வந்து நேராக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதேமாரி பாயிண்டிங் வந்து மெயினாக போடணும். ஹரிசாண்டல் அண்டு வெர்டிக்கல் பாயிண்ட் போடணும். எதுக்காக நம்ம வந்து பாயிண்டிங் வந்து போடுறோம்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிங் பண்ணும்போது ஒரு கிரிப் கிடைக்கும். அதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது கிரிப் கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து பாயிண்டிங் போடுறோம். இந்த கட்டுமானம் பாருங்கள், அருமையாக இருக்கும். ஹரிசாண்டல் அண்டு வெர்டிக்கல் ரெண்டுமே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று கவனிக்க வேண்டியது வந்துன்னு பார்த்தீங்கன்னா மிக்சிங் ரேஷியோ. நம்ம செங்கல் கட்டுமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் is to five, ஒரு சட்டி சிமெண்ட்டுனா அஞ்சு சட்டி மணல் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடுவோம். அதேமாரி அந்த கேப் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, ஒரு செங்கலுக்கு இன்னொரு செங்கலுக்கு வந்து கேப் பார்த்திங்கன்னா ஒரு கட்டை விரல் கேப்பில் தான் நமக்கு வந்து கலவை இருக்கணும். கலவை கணத்தை அதிகமாகவும் நம்ம வந்து போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு லெவலும் முடிக்கும் போது குத்துக்கல்ல தான் நம்ம வந்து முடிக்கணும். ஸோ அந்த குத்துக்கல்ல முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வரியிலுமே வந்து கெண்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கெண்டிக்கல் எதுக்காக அப்படின்னா நேர் ஜாயிண்ட்டு வராமல் தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து கெண்டிக்கல் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த பிரிக் லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு ஒர்க்குமே வந்து ஒரே மாதிரியாக இருக்காமல் ஜிக்ஜாக் ஜிக்ஜாக் ஜிக்ஜாக்காக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடு வந்துச்சுன்னா அந்த இடத்துல கிராக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாரி கிராக் வராமல் தவிர்க்கிறதுக்கு அப்புறம் நம்ம வந்து நேர் ஜாயிண்ட் வந்து வராமல் நம்ம வந்து தவிர்க்கணும். அதுமாரி கெண்டிக்கல் யூஸ் பண்ணால் நேர் ஜாயிண்ட் வராது. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்னா ஒரு மூணு அடி ஹைட்டு விண்டோட பாட்டம் லெவல் என்ன ஹைட் வருதோ அந்த ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெல் காங்கிரீட் போடுவோம். அது ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு திக்னஸில் போடுவோம். அது நம்ம வந்து கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட் போடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செய்ய வேண்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செங்கல் வந்து கண்டிப்பாக நினச்சி தான் வந்து நம்ம கட்டணும். ஏன்னு பார்த்திங்கன்னா வெட்டு ட்ரை ரெண்டு ஏரியா இருக்குது. ஸோ ட்ரையாக இருக்கும்போது நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கலவையோட ஈரம் வந்து ஃபஸ்ட்டு செங்கல் இழுத்துக்கும். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல அப்புறம் கலவை அதனுடைய தரம் வந்து இருக்காது. அதனால் எப்பயுமே நம்ம செங்கல் நினச்சி கட்டுறது தான் வந்து மிகவும் நல்லது. அதேமாரி அந்த செல் காங்கிரீட் போடும்போது நம்ம எப்படி நம்ம கம்பி வச்சு காங்கிரீட் போடுறோமோ ரெண்டு டபுள் கம்பி டபுள் மேட் போட்டு நம்ம வந்து காங்கிரீட் போடுவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வால் இன்னொரு வால் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நம்ம சில்வர் கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த கார்னரில் நாளைக்கு நம்ம பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறம் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஏர் கிராக் விழும். அந்த மாதிரி கிராக் விழாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அந்த சில்வர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரிக் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா போதும் உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஜிக்ஜாக்காக இருக்கும். லைன் வந்து ஒவ்வொன்றுக்கும் வாட்டர் லெவல் செக் பண்ணியிருப்போம். நூல் கட்டி நம்ம வந்து பிரிக் வந்து ஆஷ் பண்ணுவோம். டோர் ஓப்பனிங், விண்டோ ஓப்பனிங் கரெக்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம லிண்டல் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த பிரிக் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி பாயிண்டிங் கொடுத்துருக்கோம். இன்னர் வாலாக இருக்கட்டும், அவுட்டர் வாலாக இருக்கட்டும், நாலு வாலாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணோம், மெயினாக பாயிண்டிங் கொடுத்துருப்போம். டோர் விண்டோ ஓப்பனிங் வந்து கரெக்டாக நம்ம வந்து கொடுத்துருக்கணும். ஸோ அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விண்டோவில் ஒரு செல் நாலஞ்சு வால் விட்டுருப்போம். ஏன்னா அதான் சில்வர், அந்த வால் வந்து நமக்கு பார்ட்டிஷன் வால் வரும். அதேமாதிரி நம்ம கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா டேபிள் டாப் வந்து அமைச்சிருப்போம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து டேபிள் டாப் அமைச்சிட்டோம் அப்படின்னா மிகவும் நல்லது. ஏன்னா நம்ம ஒரு முழுசாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் காடி எடுத்து அந்த இடத்துல காடி எடுக்கும்போது நம்ம வைப்ரேட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா பிரேக்கர் வச்சு அடிக்கும் போது அந்த இடத்துல ஒரு வீக்கர் பாயிண்ட் உருவாகும். ஸோ அந்த மாரிலாம் தவிர்க்கிறதுக்காக அந்தந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஸ்டேஜ்லேயே பண்ணால் மிகவும் நல்லது. ஸோ நம்ம சில்வர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில் காங்காட் சில் லெவல் சில் மட்ட லெவலாக இருக்கட்டும், லிண்டல் மட்டமாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து குத்துக்கல்ல தான் நம்ம வந்து முடிச்சிருப்போம். ஏன் நம்ம வந்து குத்துக்கல்லில் முடிக்கிறோம் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ நம்ம நாலஞ்சு திக்னஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து லோடு வந்து இறங்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து எல்லாமே குத்துக்கல்ல வந்து நம்ம முடிக்கிறோம். இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய என்ன விஷயம்னு பார்த்திங்கன்னா, மிக்சிங் ரேஷியோ என்னென்னு பண்ண போகிறோம், நம்ம நேர் ஜாயிண்ட் வராமல் பார்த்துக்கணும், பாயிண்டிங் கரெக்டாக கொடுக்கணும், inner wall outer wall pointing கொடுக்கணும். சில்வர் ஒரு வால் இன்னொரு வால் வந்து சென்டரில் குறுக்கால் ஒரு வால் வந்துச்சு அப்படின்னா அந்த வாலுக்கு வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணி சில்வர் ஜாயின் பண்ணி தான் நம்ம வந்து கட்டியாகணும். டோர் ஓப்பன், விண்டோ ஓப்பனிங் இது எல்லாமே வந்து நம்ம ஆஸ் பர் என்ன டிராயிங்கில் இருக்கோ அது பிரகாரம் தான் ஓப்பனிங் கொடுத்து நம்ம வந்து ஓப்பனிங் விண்டோ நம்ம வந்து கொடுக்கணும். எம் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் நம்ம வந்து சில்வர் நம்ம எம் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் வந்து நம்ம சில் மட்டம் காங்கிரீட் மட்டும் ரூஃப் மட்டமாக இருக்கட்டும், லிண்டல் மட்டமாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஸ்ட்ரக்சர் டிசைன்லேயே கொடுத்துருவாங்க. நம்ம என்ன நம்ம என்ன காங்கிரீட் கிரேடு வந்து நம்ம போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரேடு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கட்டுமானத்தில் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியங்கள். ஏன்னா இந்தந்த தவறுகள் நடக்கும்போது தான் ஃப்யூச்சரில் வந்து அது வந்து ஒரு கிராக்காக வந்து நமக்கு வந்து அமையுது. ஸோ அந்த கிராக் மறுபடியும் ஃபில் பண்ணுறதுக்கு கிராக் ஃபில்லிங் மறுபடியும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம போகிறோம். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ். ஸோ ஸ்டேர் case வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து கான்கிரீட்லேயே நம்ம வந்து பிளான் பண்ணதுனால ஸோ முன்கூட்டியே வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் டிசைன் பிரகாரம் எப்படி நம்ம வந்து மேட் அமைக்கணும், ஸோ மெயின் ராட் என்ன, டிஸ்ட்ரிபியூட்டர் ராட் என்ன, அங்கே நமக்கு பீம் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு எவ்வளோ ஸ்டெப்ஸு வருது, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கவனித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த ப்ரொசீஜர் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
ஒரு ரெண்டு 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 முக்கால் வச்சிருந்து அடுத்தது உள்ள ஒதுக்கி வெளியில கல் எடுத்து.
ஸோ காங்கிரீட் போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து சீமார் வச்சு கூட்டிடுவோம். ஸோ சீமார் வச்சு கூட்டினதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம வந்து பிரித்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதோடய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து பாருங்கள் தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொன்றா அந்தந்த ஸ்டேஜில் முன்கூட்டியே தீர்மானித்து பிளான் பண்ணி பண்ணும்போது எந்த ஒரு தவறும் வராமல் நம்ம வந்து பில்டிங்கில் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பாருங்கள், காங்கிரீட் வந்து படிக்கட்டு அடுத்த நாள் நம்ம பிரித்தாச்சு. ஸோ பிரித்த உடனே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபினிஷிங் வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. எங்கேயுமே ஒரு ஹனிகோம்ஸ் ஒரு ஜல்லியோ எதுவுமே தெரியாமல் நீட்டாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வீடு கட்டும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 நம்ம பண்ணும்போது அதனுடைய குவாலிட்டியை நம்ம வந்து முழுமையாக கொடுக்க முடியும். ஸோ அதோட கட்டடத்தை வலிமை வந்து நமக்கு வந்து அதிகமாக நமக்கு வந்து கிடைக்கும். எப்போ விண்டோ ஓப்பனிங் டோர் ஓப்பனிங் வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பூச்சிக்கானம் வரும்போது அரை இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம பூச்சிக்கானம் கொடுத்தோன்னா அதோடய ஃபினிஷிங் வந்து ஒரே லெவலில் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நாலு இன்ச்சு வால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலம் இருக்குன்னா காலத்தில் டேரெக்டாக வந்து நம்ம வந்து டோர் வந்து ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பக்கத்தில் ஒரு நாலு இன்ச்சு வாலோ ஒரு முக்கால் இன்ச்சு வாலோ நம்ம வந்து கட்டை கட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து டோர் விண்டோ நம்ம ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணோம் பார்த்திங்கன்னா அது வந்து மிகவும் நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ அடுத்து நம்ம க்யூரிங் க்யூரிங் வந்துன்னு பார்த்திங்கனாவே seven to fifteen days minimum ஒரு ஒன் வீக்காவது நம்ம வந்து என்னென்னா க்யூரிங் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லிண்டலுடைய சென்ட்ரிங் ஒர்க் எப்படின்னு பார்ப்போம். ஸோ சென்ட்ரிங் ஒர்க்கு எங்கெங்கே நமக்கு வந்து லாஃப்ட் வருது, ஸோ இந்த லாஃப்ட் வர இடத்தெல்லாம் நம்ம எவ்வளோ நமக்கு மெஷர்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த போல் நம்ம கொடுக்கலாம். அதனோட லாஃப்டோட திக்னஸ் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அந்த மாதிரி திக்னஸ் கணத்துக்காக நம்ம போட போகிறோம். ஸோ நமக்கு வந்து வார்ட்ரோப்லாம் எங்கே எங்கெல்லாம் வருது, ஸோ அதை பொறுத்து நம்ம வந்து லாஃப்ட் வந்து பிரித்து கொடுக்கணும். இந்தமாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து மெயினாக கவனிக்கணும். இதுலேயும் நமக்கு வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ணணும், இங்கே வந்து எப்படி நம்ம வந்து கம்பி கட்டணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்து தொடர்ந்து அப்படி நம்ம பார்க்கலாம். ஸோ அதோடைய சப்போர்ட் வந்து நம்ம வந்து ஹெவியாக கொடுக்கணும். நமக்கு நமக்கு வந்து நமக்கு திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் நம்ம வந்து லிண்டல் காங்கிரீட் போடுவோம். இதுவும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எம் டுவெண்ட்டி ரேஷியோ தான். எம் டுவெண்ட்டி ரேஷியோங்கிறது ஒன்று one is to one point five is to three அப்படிங்கிறத ரேஷியோ. நம்ம வந்து எம் சாண்ட் யூஸ் பண்ணுறதுனால ஒன் டூ த்ரீ ரேஷியோ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம போடுறோம். ஸோ இந்தமாதிரி நம்ம லாஃப்ட் எங்கெல்லாம் வருது, சன்ஷேடெல்லாம் எங்கெல்லாம் வருது, ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து சப்போர்ட் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே அற்புதமாக கொடுத்துருப்போம். சென்ட்ரிங் ஒர்க்காக இருக்கட்டும், கம்பி ஒர்க்காக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு டெக்னிக்கல் பர்சன், நம்ம நல்ல நாலேஜ் உள்ள ஒரு பர்சன் வச்சு நம்ம போகிறது வந்து மிகவும் நல்லது. ஏன்னா இந்த கம்பி வேலையில் வந்து மிஸ்டேக் வராமல் நம்ம நிறைய வந்து நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சன்ஷேடு அந்த லாஃப்ட் வந்து கம்பி எப்படி கொடுத்துருக்குறாங்க, அந்த ரிங்ஸ்லாம் எப்படி நம்ம ஸ்பேஸிங் கொடுத்துருக்குறாங்க, காலம் லேப்பிங்க்கு அதனுடைய ஜாயிண்ட் எங்கே வருது அப்படிங்கிறது பார்க்கணும். பைண்டிங் வந்து நல்லா கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது பண் பார்க்கணும். பீம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு இன்ச்சு பீமுக்குன்னா நாலு இன்ச்சு நமக்கு இருக்கும், மீதி ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு நமக்கு போயிடும். கவர் பிளாக் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வந்து நுணுக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கான்கிரீட்டாக இருக்கட்டும், பிரிக் ஒர்க்காக இருக்கட்டும், பிளாஸ்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், எந்த ஒர்க்குமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செய்கிறது வந்து மிகவும் வந்து நல்லது.
லிண்டல் காங்கிரீட் போட்டு அடுத்த நாள் வந்து நம்ம பிரித்தோன்னா பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கு. ஸோ அதை நம்ம எப்போயுமே காங்கிரீட் போட்டு நம்ம வந்து சீமர் வச்சு கூட்டி விடுவோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து காங்கிரீட் போட்டிருக்கோம். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமும், இன்னொரு நாள் வந்து அந்த பலகையெல்லாம் டீஷட்டரிங் பண்ணி அடுத்த நாள் வந்து இன்னொரு பக்கமும் நம்ம வந்து காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதோடைய திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு இருக்கும். ஸோ எல்லாமே எங்கே ஒரு ஹனிகோம்ஸோ இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நமக்கு நீட்டாக வந்து நமக்கு வந்து கான்கிரீட் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு நல்ல லெவல் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எம் டுவெண்ட்டி ரேஷியோ அதனுடைய ஸ்ட்ரென்த்து என்ன எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டாக நமக்கு வந்து கிடைக்கும். லிண்டல் காங்கிரீட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் நம்ம நல்லா வந்து க்யூரிங் பண்ணிவிட்டு அந்த சாக்கெலாம் போட்டிருப்போம் பாருங்கள், அந்த க்யூரிங் நல்லா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா நம்ம காங்கிரீட் போட்டு அடுத்த நாள் நம்ம வந்து லோடு அது மேலே ஏற்றக்கூடாது. ஸோ அதனால் வந்து அடுத்து ரூஃப் வரைக்கும் நமக்கு வந்து ரூஃபோட பீம் நமக்கு எவ்வளோ நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அதை கழிச்சிட்டு மீதி நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரிக் ஒர்க் பண்ணி ஆகணும். ஸோ அந்த பிரிக் ஒர்க்கும் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லிண்டல் காங்கிரீட் முடிஞ்சு ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து மேலே மெட்டீரியல் ஏற்றி பிரிக் ஒர்க் பண்ணுறது வந்து நல்லது. ஸோ நம்ம இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு காலத்தில் வந்து நம்ம ஜாயின் கொடுத்துருப்போம். அதை நம்ம ரூஃப் காங்கிரீட் போடும்போது கண்டிப்பாக அதோட ஜாயின் பண்ணி நம்ம வந்து காங்கிரீட் போகிறதா பிளானு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே உள்வாங்கிக்கிட்டு அதை நம்ம கட்டிடம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. Thank you வாட்சிங் ஆல்.